கடன் வாங்குவது இன்னைக்கு தவிர்க்க முடியாததா நிறைய பேர் வாழ்க்கையில மாறி போச்சு. இதுவரையும் வாங்கின கடனை எப்படி அடைக்கிறது, இனிமேல் கடன் வாங்காம எப்படி வாழ்றது, கடன் கொடுக்காம எப்படி இருக்கிறது, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஆன்லைன் பயிற்சியில் கலந்துக்கங்க. ஆடம்பரமான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக சில பேர் கடன் வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. அவசர தேவைக்காக சில பேர் கடன் வாங்கி கடன் அடைக்க முடியாமல் சிக்கி தவிக்கிறாங்க. கடன் அப்படிங்கிறது மனிதர்களிடமிருந்து மட்டுமல்லாமல் ரெக்கார்ட்ஸாக பேங்க்ல இருந்தும் வாங்குறாங்க, நிதி நிறுவனங்கள் தனியார்கிட்ட இருந்தும் கடன் வாங்குறாங்க. அதை திருப்பி செலுத்த முடியாம அவதிப்படுகிறார்கள், அவஸ்தைப்படுகிறார்கள், அவமானப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள். மக்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது. நம்ம ஜாதகத்துல என்ன பிரச்சனை, எதனால கடன் உருவானுச்சு? ஒருத்தருக்கு பிறவி ரீதியிலையும் கடன்கள் உண்டாகுது. கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைச்சாலும் நேரமும் காலமும் கொண்டு போய் விடும். இப்படி நேரங்காலம் கொண்டு போய் தான் ஒருத்தரை கடனுக்கு கொடுத்துச்சுன்னா சில பரிகாரங்கள் செஞ்சாவே கடன்லேருந்து சரியா ஆகிடலாம், வந்துடலாம். எல்லாருக்கும் பரிகாரங்கள் ஒத்து வருமா அப்படின்னா, நாம மதியை பயன்படுத்தி மெனக்கட்டு நாம யோசிச்சு நம்ம மனசாலையும் நம்ம அறிவாலையும் நாமளே ஒரு கடனை உருவாக்கி இருந்தோம்னா அது பரிகாரங்களின் மூலமாக சரி ஆகாது. நான் சொல்லித்தரக்கூடிய பயிற்சி முறைகளில் கடன் இல்லாமல் எப்படி இருப்பது, செல்வ வளத்தை பெருக்குவது எப்படின்னு சொல்லித்தரேன்ல, அந்த செய்திகளை வச்சு நீங்கள் டெவலப் ஆகிக்கணும். யாரு? மதியால் கடனத்தை கடனை உருவாக்கியவர்கள். விதிவசத்துல சில பேருக்கு கடன் உருவாயிருக்கும். விதிவசத்துல யாருக்கெல்லாம் கடன் உருவானுச்சோ அவங்க எல்லாரும் பரிகாரங்கள் அவங்கவங்க ராசி நட்சத்திர பிறப்பினுடைய அம்ச அடிப்படையில கடன் என்பது ஜாதக கட்டத்துல ஆறாம் இடத்துல நாம கவனிச்சு சொல்லுவோம். அப்ப ஆறாம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குங்கிறத பார்த்தா அவர் என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறத நாம சொல்லிடலாம். ஈஸியா கடன்ல இருந்து பிரச்சனையில இருந்து ஒரு வெளில வந்துட முடியும். பரிகாரங்களின் மூலமாக சரியாகுமா கடன்? ஆமா, அது விதிவசத்தால ஒருத்தருக்கு கடன் வந்திருந்தா. கடன் பெரிய பிரச்சனை இன்னைக்கு. கடனே இல்லாதவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு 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 சிலர் தான் நம்ம கண்டுபிடிக்கலாம். சில பேர்லாம் பெரிய அளவுல கடனை வாங்கிட்டு திருப்பி அடைக்க முடியாம வாங்கின கடனுக்கு திரும்ப அதுக்கு வட்டி கட்டணும்ல, அதுக்காக திரும்ப கடனை வாங்கி படாத பாடுபட்டு கடனை வாங்கி வட்டியை கட்டுவாங்க. இப்ப அசல் அப்படி இருக்கு, வட்டிக்கு புது கடன் வந்துருச்சு, அந்த புது கடனுக்கு புதுசா இன்னொரு வட்டி வந்துருச்சு. அப்படிலாம் கஷ்டப்படுறாங்க.
இன்னும் சில பேர் கடனை கொடுத்துட்டு திரும்ப வாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க. இன்னும் சில பேர் கடனை ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கி, இப்ப ஒருத்தர் எனக்கு ஒரு நாலு கோடி கொடுங்கன்னு கேட்டா ஜாமீன் கழுத்து போட்டு வேற ஆள்கிட்ட கடனை வாங்கி அவர் கொடுத்தாரு. அப்படி கடனை வாங்கி கொடுத்துட்டு அவர் கடன் கொடுக்காம இருந்து இவங்க இப்ப ஜாமீன் கழுத்து போட்டதுனால இவங்க கடன்ல மாட்டாங்க. கடைசியா அந்த நாலு கோடி பணத்தை இவங்க அனுபவம் பண்ணிருக்க மாட்டாங்க, வேற யாருக்கோ கொடுத்துருப்பாங்க. அவர் அனுபவம் பண்ணிருப்பாரு. ஜாமீனுக்கு நின்னதுனால கடனை வாங்கி இவர் கொடுத்ததுனால இவர் மாட்டிக்கிட்டார். இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில கடன் கஷ்டம் வருது. யாரெல்லாம் கடன் பட்டிருக்கிறாங்களோ, கஷ்டப்பட்ட நிலை ஏற்பட்டு இருக்கிறதோ, அவங்களோட ஜாதக அமைப்புல கடன் பிரச்சனையை குறிக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன, கிரகத்துக்கான அதிபதி என்ன, அப்புறம் அந்த ஜாதகத்துக்கும் புதன் பகவானுக்கும் என்னென்ன அருள் கிடைக்குது, இல்லை அருள் இருக்கா, அருள் நிலைமை இருக்கா இல்லையா, புத பகவானினுடைய ஆட்சி அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கு. ஆறாம் இடத்தையும் புதன் பகவானையும் பார்த்தா ஒருத்தருடைய கடன் அடைக்க முடியுமா முடியாதா, கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத லக்னத்தை வைத்தும் லக்னாதிபதியை வைத்தும் ஒரு செகண்ட்ல ஒருத்தருக்கு சொல்லிடலாம். ஆறாம் இடம் ஜாதக கட்டத்துல ஆறாவது இடம் சுபத்தன்மையோடு இருந்தால் கடன் வாங்கினால் கடன் மூலமாக வளர்ச்சி பெற முடியும். எப்படிங்க கடன் மூலமா வளர்ச்சி பெற முடியும்? பத்து லட்சம் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறோம், ரெண்டு கோடியை சம்பாதிக்கிறோம், வளர்ச்சி அப்படி வளர முடியும். ஜாதகத்துல ஆறாம் இடம் கெட்டு போயிருந்தாலோ, ஆறாம் இடத்துல அதிக எண்ணிக்கையில இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருந்தாலோ பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கணும். கடன் அடையணும் அப்படின்னா பொருளாதாரத்துல ஸ்திரத்தன்மை நமக்கு உண்டாகணும், பொருளாதாரத்துல வளர்ச்சி உண்டாகணும், பணம் வந்து டெவலப் ஆகணும், பண வளர்ச்சி வேணும். அப்பதான் கடன் அடைக்க முடியும். பொருளாதார நிலையை உயர்த்தினா கடன் அடைச்சிடலாம். அது சிலர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நாம சில வழிபாட்டு முறைகளை சொல்லுவோம். இப்ப மகாலட்சுமி வழிபாடு செய்தால் தினசரி குபேர நேரம்னு சொல்லக்கூடிய ஆறரை மணிக்கு வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சு மகாலட்சுமி படத்துக்கு மல்லிகைப்பூ, தாமரை மலர்கள் வச்சு நெய் விளக்கு ஏற்றி ஒரு இனிப்பு எடுத்து வச்சு வழிபாடு செஞ்சு மகாலட்சுமிக்கு சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லி கனகதாரா ஸ்தோ ஸ்தோத்திரத்தை ஆறு முறைகள் சொல்லி வழிபாடு செய்யும்போது ரொம்ப பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும்.
இது வந்து தினசரி செய்யணும் ஆறரை மணிக்கு காலையில். இது வந்து ரொம்ப சுபம். அல்லது சாயந்தரம் ஆறரைக்கு, ரெண்டு டைமில் எப்போ வேணாலும் செய்யலாம். காலைல ஆறரை இல்லை சாயந்தரம் ஆறரை. மிகச்சிறந்த சுபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாயந்தரம் ஆறரைங்கிறது. ரெண்டு டைமில் எது பெஸ்ட்டு அப்படி ரெண்டு டைம் சொன்னோன்னா சில பேருக்கு வந்து தோணும், ரெண்டில் எதுங்க பெஸ்ட்டு அப்படின்னு சில பேருக்கு தோணும். மாலை நேரம்ங்கிறது தான் பெஸ்ட்டு, மாலை ஆறரை மணி. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். கனகதாரா ஸ்தோத்திரம் ஒரு ஆறு தடவை கோவிலில் சொல்லி வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்துட்டே வந்தால் சில ஜாதகர்களுக்கு, சில நபர்களுக்கு பொருளாதார ரீதியாக உயர்வு உண்டாகி கடன்கள் அடையப்படும். இதெல்லாம் வந்து அந்த ஜாதக ரீதியிலான வழி வழிபாடு முறைகள். மிக கடுமையான பிரச்சனையில சில பேர் இப்போ பாவக்கிரகங்கள் எல்லாம் ஒரே கட்டத்தில் சேர்ந்துருக்கும் சில பேருக்கு. அப்போ அவங்க என்ன செய்யலாம்? நரசிம்ம வழிபாடு செய்யலாம். மாசத்துக்கு ஒரு முறை அவங்கவங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நரசிம்மர் கோவிலுக்கு போய் ஒன்பது நெய் தீபமும் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி வச்சு நரசிம்மரை ஒன்பது முறை வலம் வந்து அதுக்கப்புறம் நரசிம்மருக்கே நாம் சொல்லக்கூடிய ஸ்லோகம் ருண விமோசன ஸ்லோகம். அதை நம்ம படிக்கணும். கோவிலிருந்து நம்ம படிக்கணும். அதை நம்ம படிக்கும் பொழுது கடன் பிரச்சனையிலேருந்து படிப்படி படி படிப்படியாக ஒரு குறைய முடியும். கடுமையான கடன் பிரச்சனை உள்ளவங்க தான் நரசிம்மரை வழிபாடு பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைய முடியும். ஒரே நாள்லாம் ஒரு வினாடிலலாம் நடக்காது. தான தர்ம பரிகாரம்னு ஒன்று இருக்கு. இது அவரவர் ஜாதகத்தை பார்க்கும்போது நான் சொல்லிடுவேன் என்னென்ன பரிகாரங்களை செய்யுங்க அப்படின்னு. விதிவசத்துல கடன் வந்திருந்தா பரிகாரங்களுக்குள்ள போகலாம். மதிவசத்துல வந்திருந்தா உழைப்புக்குள்ளதான் போகணும். நம்மளாலதான் நம்ம கடன் உண்டாயிருக்குன்னா அப்ப நம்ம தான் அதை சரி பண்ணணும். பிறப்பின் அடிப்படையில விதிவசத்தால தான் கடன் உருவாயிருக்கு அப்படின்னா அதை விதிவசத்துல தான் டீல் பண்ணணும். முள்ள முள்ளால தான் எடுக்கணுங்கிற மாதிரி மதியால கடன் வந்திருக்கா அப்ப மதி ரூட்டு தேர்ந்தெடுங்க. அதுக்கு தான் நான் மணி அட்ராக்ஷன் ப்ரோக்ராம் வாங்கன்னு சொல்றது. உங்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டாயிருக்கு, உங்களால உங்களை சரி பண்ணிக்கணும்னா நீங்க மணி அட்ராக்ஷன் ப்ரோக்ராம் வரணும். பண ஈர்ப்பு கலை.
ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, அது விதி வசத்தால பிரச்சனை இருக்கா, பிறப்பின் அடிப்படை. நீங்க எல்லாம் நான் நல்லாவே தாங்க இருக்கேன், ஆனாலும் எனக்கு இந்த பிரச்சனை வருது ஏங்க? நான் நல்லா சம்பாதிக்க நல்லா தான் இருக்கேன், ஆனா கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல, நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா எனக்கு காசு இல்லையே, நான் என்ன செய்யறது அப்படிலாம் சில பேர் கேட்பாங்க. எனக்கு காசு இல்லை அப்படின்னு. ஆனா நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அப்ப அது விதிவசம். அப்போ கடன் தீர்ப்பதற்கான பயிற்சிகள், கடன் என்கிற அரக்கனை விரட்டுவது எப்படி என்கிற பயிற்சிகள், அப்புறம் குபேர யோகம் அப்படின்னு ஒரு பயிற்சி நடக்குது வருஷத்துக்கு ஒரு தடவை, அந்த பயிற்சிகள், அது போன்ற பயிற்சிகளில் கலந்துக்கலாம் விதிவசத்தால பிரச்சனை உண்டானவங்க. குபேர யாகம்னு ஒன்று வைப்போம். அவங்கவுங்க வீடுகள்லையும் குபேர யாகம் நடத்துவோம். சில நேரம் மக்கள் எல்லாரையும் வரவழைச்சு ஒரே இடத்துல குபேர யாகம் நடத்துவோம். குபேர யாகம் நிகழ்ச்சியில கலந்துக்கணும், இல்லை குபேர யோகம் நிகழ்ச்சியில கலந்துக்கணும். அப்படி வந்து நீங்க பிரிச்சுக்கணும். உங்க உங்க பிரச்சனை விதியாலையா மதியாலையா இப்ப யோசிங்க. இப்ப தான தர்மம்னு சொன்னேன்ல, சில பேருக்கு அப்படி ஒரு, அதாவது கர்மா ரீதியா கர்மா ரீதியா சில பேருக்கு பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை. அப்ப கர்ம பலன்களை குறைக்கிறதுக்கான சில விஷயங்களை செய்யணும், கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா. இப்போ வந்து மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்யறத, இப்போ ரொம்ப வயதானவர்கள்லாம் வந்து வயதானவர்கள் இல்லம், முதியோர் இல்லம் இருக்கும், அங்கே இல்லங்களில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யறது, ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யறது. ஆதரவற்றவர்களுக்கு நம்ம தானே உதவி. இப்போ மாற்றுத்திறனாளிகளில் நிறைய முன்னேறி செல்வாக்கா நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி வேண்டியது இல்லை. செயல்பட முடியாத அளவில், சொந்தமாக சம்பாதிக்க முடியாத அளவில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் பசி இருக்குது, உறக்கிறதுக்கு இடம் வேணும், உறங்குறதுக்கு இடம் வேணும், உடுப்புகள் வேணும் இல்லை. செயல்பட முடியல, உழைக்கிறதுக்கான தெம்பு மனசு கூட இருக்கலாம், ஆனால் அது செயல்படுத்த முடியாத சில பேரால். அது போன்ற நபர்களுக்கு உதவி செய்கிறது, நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது, குழந்தைகளை படிக்க வைப்பது. இப்போ ஒரு ஒரு குழந்தை வந்து படிக்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் எடுத்து கொடுங்க, உணவு தானங்கள் செய்யுங்க, வேண்டிய உதவிகளை செய்யுங்க, பசுமாட்டிற்கு தேவையான மாட்டு தீவனங்களை வாங்கி கொடுங்க, பசுவுக்கு வாழைப்பழம் கொடுங்க. இது மாதிரிலாம் செய்து வந்தாக்க கர்மா பலன்கள் வந்து அந்த கர்மாவால் இருக்கக்கூடிய பெரிய கஷ்ட துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கர்மா குறைஞ்சு நமக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்கும். இதெல்லாம் அவரவர் ஜாதகத்தை பார்க்கும்போது நான் வந்து தெளிவாக சொல்லிடுவேன், யார் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருவேன். கடன் தீருமா உங்களுக்கு? நிச்சயமா தீரும். எது வந்ததோ எது வந்ததோ அது போகும் தானே. எது வந்ததோ அது போகும். கரண்ட் வந்திருக்குன்னா ஒரு நேரம் கரண்ட் போகத்தான் போகுது. ஒன்று வந்துச்சுன்னா அது போகணும், ஒன்று பிறந்துச்சுன்னா அது இறக்கணும். கடன் உங்களுக்கு பிறந்திருக்கிறது, கடனை ஈஸியாக இறக்க வைக்கலாமே.
கடன் சில பேருக்கு வந்துருச்சு, சில பேர் கடனை வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆயிரம் ஆகி அது பத்தாயிரம் ஆகி பதினைந்தாயிரம் ஆகி வளர்க்கப்படாத கடனை. இன்னைக்கு என்னை பார்த்தாச்சு, நான் பேசுறத கேட்டாச்சு, இன்னைக்கு என் கூட நீங்க நேருக்கு நேர் உட்காந்துட்டீங்க. ஆன்லைன் மீட்டிங் இன்னைக்கு வந்தாச்சு, உட்காந்தாச்சு இல்லை. இன்னையிலிருந்து அப்படியே புதிய கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்டாப் ஆகணும். ஒன்று தானாக ஸ்டாப் ஆகும், இல்லைன்னா நீங்கள் இப்போ ஸ்டாப் பண்ணணும். உங்களுக்கு விதிவசத்தால் தான் கடன் அப்படின்னா நான் சொல்கிறேன், இனிமேல் உங்களுக்கு புது கடன் இல்லை. மதிவசத்தால் தான் உங்களுக்கு கடன் அப்படின்னா அது நீங்கள் தான் நிறுத்தணும். இனிமேல் கடன் வாங்குறத நீங்கள் தான் நிறுத்தணும். விதியா மதியா முடிவு பண்ணுங்க. முதல்ல அதை முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு விதியினால கடனா, உங்க மதியினால கடனா? நான் ஒண்ணுமே பண்ணலங்க, எப்படி கடன் அதுவா வந்துச்சுங்க அப்படிதான் சில பேருக்கு தோணும். நான் நல்லா சம்பாரிச்சேன், நல்லா இருந்தேன், சரி திடீர்னு வரும் கடன். எதிர்பாராத கடன்லாம் வரும். சம்பாரிச்சு சேவிங்ஸ் எல்லாம் வச்சிருப்போம், நல்லா சேவிங்ஸ் எல்லாம் இருப்போம். திடீர்னு வீட்டில் ஒருத்தருக்கு ஆப்ரேஷன், சேவிங்ஸ் ஒரு லட்சம் இருக்கும், ஆப்ரேஷன் ஆறு லட்சம் தேவைப்படும், அஞ்சு லட்சம் போய் கடன் வாங்கணும். இது விதிவசத்தால் வர்ற கடன். அழகா கார் வாங்கிட்டு இதெல்லாம் வீட்டில் எல்லாம் நல்லா ரொம்ப இன்பமா சந்தோஷமா இருப்போம். திடீர்னு ஒரு நாள் நம்ம கார் நிற்கிற இடத்துல ஒரு மரம் சாஞ்சு கார் மேலே விழுந்துடும். இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் கார் வாங்கிட்டு போய் எங்கேயாவது மோதிடுவார். ஏதோ ஒன்று சம்திங் நடக்கும். நான் நெகட்டிவாக சொல்லலை, ரொம்ப ஏதோ சம்திங் திடீர்னு ஒரு ஆபத்து விபத்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பண கஷ்டங்கள் உண்டாகும். அப்படிலாம் நடக்கும் பொழுது நமக்கு அதெல்லாம் விதிவசத்தால் உண்டாகிறது. எல்லாமே சரி பண்ண முடியும். சிறந்த நன்மைகள் நடக்கும், அற்புதங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆகச் சிறப்பான செல்வ வளம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடன் தீர்க்கிறதுக்குன்னே தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு கடன் என்கிற அரக்கனை எதிர்த்து போராடுவது எப்படி, கடன் என்கிற அரக்கனை எதிர்ப்பதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பயிற்சி தினசரி நடக்குது. இன்னைக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக கலந்துக்கங்க. நன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது, உடனே ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஆன்லைன் லிங்க்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. மீட்டிங்கில் டெய்லி கலந்துக்கங்க.